தொடக்கம் பாவத்தில் ஆனால் முடிவு எதுல தான் இருக்கும்? மரணத்தில் தான். தாவீது தப்பு பண்ணணும் அந்த ஆளு, தப்பு பண்ணது அந்த ஆளு. பக்கத்து வீட்டு பாத்ரூமுக்கு மேல எட்டி பார்த்தவன் அவன். நான் பேசுறது உங்களுக்கு புரியுதா இல்லையா? ஆனா அவனையும் குறை சொல்ல முடியாது. அழகான கல்யாண பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுட்டு பாத்ரூமுக்கு சீட்டு போடாம போனது அவனுக்கு குற்றம். மனசிலாவில்லை? பேசணும், நிறைய பேசணும். அவளுக்கு மாப்பிள்ளைக்கு மேலேயும் குற்றம் இருக்கு. ஒரு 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 ஓலை யாவது எடுத்து மேல போட்டிருக்கலாம். அப்ப இவன் இடற வேண்டியது வராது. சரி, இவராவது அந்த சைடு சவுண்டு கேக்கு, தண்ணி சவுண்டு கேக்கு, அங்க நம்ம என்ன செய்யப்படாது. ஆனா இந்த சேட்டையெல்லாம் பண்ணிக்கிட்டு கடைசியில ஐயோ இது எதனால் நடந்துச்சு தெரியுமா? என் தாய் என்னை பாவத்தில், யாருக்கு மேல குற்றம்? அம்மைய மேல. இந்த சுபாவம் எங்கிருந்து வந்ததுன்னு நினைக்கிறியே? ஆதாமில இருந்தா வந்துச்சு. நீ ஆண்டா பழம் தின்ன, நானா கேட்டேன் இவளை, அவ தந்தாங்க. அவள்கிட்ட கேட்கிற, எவ்வளவு நீ ஏன் தந்த? நானா தின்னே, இவன் சொன்னான். அதே கேரக்டர் எங்க வருது பாரு, என் தாய் என்னை பாவத்தில். அப்போ எல்லாருடைய வாழ்க்கையிலும் துவக்கம் எதிலே? என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பம் தரி. பாவத்தில் துவங்குகிறவன் மரணத்தில தான் என்ன செய்யணும்? முடிக்கணும். மரணத்தில தான் முடிக்கணும். அப்ப இதுவரையிலும் யாரும் பாவம் இல்லாமல் பிறந்தது. அப்ப மரணத்துக்கு மரணத்துக்கு தன்னாலேயே ஒரு கர்வம் இருந்துச்சு. எல்லாரும் நம்ம போஸ்ட் நம்ம பஸ் ஸ்டாப்ல நின்னுட்டு தான் எல்லா வண்டியும் போகும். ஆனால் ஒருவர் மட்டும் ஜெயிச்சிட்டார். ஏனென்றால் அவருடைய பிறப்பு எதில் இல்லை? பாவத்தில் இல்லை. அதாவது மரியாளை குறித்து பைபிள் சொல்லுது, ஐ மீன் அங்கே தேவதூதன் சொல்லுகிற, உன்னில் உருவாக்கப்படுவது பரிசுத்த ஆவியினால், ஒரு ஆண் துணை இல்லாமல். அதுதானே சொல்லி இருக்கு, ஸ்திரீயின் வித்து, ஸ்திரீயின் வித்து. அங்க ஆணனுடைய வார்த்தை என்ன செய்யல. அப்போ இயேசு கிறிஸ்துவின் பிறப்பில் என்ன இல்லை? பாவம் இல்லை, பாவம் இல்லை. அப்போ பிறப்பிலேயே மரணம் ஐ மீன் கன்ஃபார்ம் ஆகி போச்சு. மரணத்துக்கு தெரிஞ்சு போச்சு, இவரை நம்மால் ஆண்டு கொள்ள முடியாது. மரணம் பயப்பட்ட ஒரே பர்சன் இயேசுவ மட்டும். அதனாலதான் ஆரம்பத்திலே இருந்து இது தன்னால முடிந்த முயற்சியை செய்திருக்கு. எப்படி முயற்சி பண்ணுச்சு? குழந்தையா இருக்கும் பொழுதே ஒரு பேப்பையிலுக்கு புத்தி மாறிட்டு, யாரு ஏரோது, யாது குழந்தை பிறந்துன்னு தெரியாது, அதனால பிறந்த குழந்தையெல்லாம் போடுனா. ஆரம்பத்திலிருந்து அந்த குழந்தையை காப்பாத்துறதுக்கு படாத பாடுபடுறாங்க. இந்த மரணம் பிறந்த அன்று முதல் இயேசுவை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அவருக்கு தெரியும், மரணத்துக்கு தெரியும், இவர் மமீன் பாவத்தினால் உண்டானவர் அல்ல.
பாவத்தின் கர்ப்ப பிறப்பு அல்ல, இச்சையினால் உண்டான கற்பம் அல்ல இது. இது பரிசுத்தத்தினால் உண்டான கர்ப்பம். இது இவர் பிறப்பில் தேவ கிருபை பெற்றவர். இவரை தன்னால் மேற்கொள்ள. அப்ப நீங்க கேட்கலாம், தெரிஞ்சு வச்சுட்டு ஏன் போராடுச்சுன்னு தானே. ஆனால் அவர் ஆவியில் இல்லை, மாம்சத்துல தான் இருந்தார். மாம்சம் எங்கிருந்து வந்தது? மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டுச்சு. மாம்சம் எங்க தான் போகணும்? மண்ணுக்கு தான் போகணும். அப்ப இயேசு கிறிஸ்துவை மரணம் தொடருவதற்கு ஒரே ரீசன், அவர் பாவம் இல்லை, மரணத்தால் ஜெயிக்க முடியாதுன்னு மரணத்துக்கு தெரியும். ஆனாலும் முயற்சி பண்ணுச்சு. எதுக்கு தெரியுமா? அவருக்குள்ள என்ன இருந்துச்சு? மாம்சம் இருந்துச்சு. இந்த மாம்சம் எப்படிப்பட்டது? பலகீனம் உள்ளது. மாம்சம் பலகீனம் உள்ளது. மனிதன் மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டபடியினால் எங்கே தான் போவான்? ஆ, அப்ப இயேசுவை கொஞ்ச நாளா இதை ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கு, ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கு. ஜெயிச்சிருவேன் வா பாப்போம், ஜெயிச்சிருவேன் வா பாப்போம். ஆனா பைபிள் சொல்லுது, ஐ மீன், இயேசு மரணத்தை ஜெயிச்சிட்டார். மரணத்தை ஜெயிச்சிட்டார். எந்த மரணம் இயேசுவை ஜெயிக்க முயற்சி செய்ததோ, இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை மரணம் விரும்பியது. ஆனால் எந்த மரணம் இயேசுவின் மரணத்தை விரும்பினதோ அந்த மரணத்தை இயேசு தோற்கடித்தார். பைபிள் அப்படிதான் சொல்லுது. அல்லேலூயா. சாத்தான் அநேக நேரங்களில் இதை வைத்துத்தானே நமக்கு விரோதமாய் அவன் செயல்படுகிறான். கொன்னுருவேன், கொன்னுருவேன், அழிச்சுருவேன், அழிச்சுருவேன். ஆனால் ஒன்று சொல்லுகிறேன், இந்த மனிதனை பயப்படுத்துகிற இந்த மரணம் ஒரு நாள் ஒருவரிடத்தில் தோற்று போனவன். அல்லேலூயா. ஒரு நாள் ஒருவனிடத்தில் தோற்று போனவன். மரணமே, உன்னை ஜெயித்தவர் ஒருவர் இருக்கிறார். அதனால தானே பரிசுத்தவான்கள் அவருடைய நாமத்தினால ஜெயித்தாங்க. என் நாமத்தில கேளு, இயேசுவையும் தெரியும், கோணப்பையில உன்னையும் தெரியும். களத்தீர்ச்சலனே, களத்தீர்ச்சல. ஏன் அந்த பேருடைய வல்லமை? அதான் அந்த அந்த இடத்துல நான் கவனிச்சேன், அது ஜெயிக்க முடியல, இல்ல அவனால ஜெயிக்க முடியல பாத்தீங்களா? ஆனா அப்போஸ்தலனாகிய பவுல் அதை ஜெயிக்கிறார்ல. பைபிள் அழகாய் சொல்லுகிறது, இயேசு ஜெயித்தவராக்கும், இயேசு ஜெயித்தவராக்கும். நம்ம ஆராதிக்கிற இயேசு மரணத்தை ஜெயித்தவராக்கும். அதனால குடும்பங்களில் மரணம் தலை தூக்கும்போ பயப்படப்படாது. ஜெயித்தவரை எடுத்து முன்ன நிறுத்தணும். இந்த மரணம் இவரால் ஜெயிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மரணம் இயேசுவால் ஜெயிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மரணம் இயேசுவால் ஜெயிக்கப்பட்டிருக்கிறது. மரணமே உன் கூர் எங்கே? பாதாளமே உன் ஜெயமுங்கள் எங்கே என்று சொல்லப்பட்ட அந்த வார்த்தையை உறுதிப்படுத்திக் கொண்டு தெளிவா அன்னைக்கு ராத்திரி சொல்லுகிறேன், இயேசு மரணத்தை ஜெயித்தார்.
ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. மரணம் அவரை ஆண்டு கொள்ள முடிஞ்சிச்சா? முடியல, கண்டிப்பா முடியல. ஏம்மா, நான் ஒரு வார்த்தை சொல்றேன். இயேசுவின் பிறப்பில் பரிசுத்தம் இருந்துச்சல்ல. இயேசு பாவத்தில் என்ன செய்யல, பிறக்கல இல்ல. அதனால கண்டிப்பா இயேசு மேல மரணத்தால ஆக்கு அமீன் ஆளுமை செய்ய முடியாதுங்கிறது நூறு சதவீதம் உண்மை. அது அப்படியே வச்சுக்கிடுங்க. இயேசு கிறிஸ்து தேவனுடைய ராஜ்யம் வருவதற்கு ஒரு கான்செப்ட் பேசுவார், பார்த்திருக்கீங்களா? ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் அப்படிம்பார். மறுபடியும் பிறக்க சொல்ல காரணம் என்ன? மறுபடியும் வேதம் பிறக்க சொல்ல காரணம் என்ன? ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் ஒருவன் தேவனுடைய ராஜ்யத்தை பிரவேசிக்க மாட்டான். ஏன் மறுபடியும் பிறக்க பைபிள் சொல்லுது? ஐயா, ஒரு முட்டை நீங்க பிறந்தீங்க, ஆனா அது எதுல? பாவத்துல. அந்த பிறப்பில் மரணத்தின் ஆதிக்கம் இருக்கும். நீ மறுபடியும் பிறக்கணும். அந்த மரணத்தின் ஆதிக்கத்தை நீ அழிக்கணும்னா மறுபடியும் என்ன செய்யணும்? பிறக்கணும். அது அடிப்படை. அது வந்து இன்னைக்கு நிறைய சபைகளுக்கு சபை உபதேச மாற்றங்கள் இருந்தாலும் வேதம் சொல்லுகிற உண்மை அதுதான். வேதம் சொல்லுகிற உண்மை அதுதான். நான் ஒரு நாளும் அமை எல்லாரையும் நேசிக்கிறவன், நான் எல்லாரையும் நேசிப்பேன். ஆனால் வேதாகமத்தில் மட்டும் வேத வசனத்திற்கு அடுத்த காரியத்தில் அமை தோத்திர எந்த காரியத்தை நான் மாற்றி அமைக்க மாட்டேன். ஏன்னா நம்முடைய ஜீவியத்தில ஜெயமே அங்கதான் இருக்கு. அல்லேலூயா.